நூறு சிறந்த சிறார் சிறுகதைகள். இந்த கதையோட பேர் தண்ணீர் உண்டியல். உமையவன் இதை எழுதியவர். எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரிய வெயில் ரொம்ப வாட்டி வதைக்குது. வெளியில எங்கேயும் தலை காட்ட முடியல. அந்த குன்று பகுதியில் பட்டுன்ற ஒரு குட்டி யானை ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணுது, எப்போ பார்த்தாலும் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு விளையாண்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் விளையாண்டு துள்ளிக்கிட்டு அப்படியே தான் கிடக்கும். அப்போ அந்த மழை அந்த காட்டில் என்ன ஆச்சுனாக்கா தண்ணி சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. பயங்கர வெயில். என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த இடத்துலேருந்து யாரும் போகலை. மற்ற மற்ற யானை கூட்டங்கள்லாம் எங்கேயும் போகல. எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா அங்கேயே அலைஞ்சு அலைஞ்சிட்டு இருக்காங்க. எல்லா குளம் குட்டம் எங்கே தேடினாலும் தண்ணியே இல்லை. என்னடா பண்ணுறது, இந்த இடத்துல எப்படிடா நம்ம வாழறது அப்படின்னு நினச்சிட்டு சரி இன்னும் மழை வரும் மழை வரும் காத்துட்ருக்காங்க. ஆனால் மழையே வரல. இருக்க இருக்க வெயில் ரொம்ப அட பயங்கரமாக இருக்குது. காடு எல்லாமே அப்படியே வாட தொடங்கிடுச்சு, காய ஆரம்பிச்சிருச்சு. சரி எல்லா யானைங்கள்லாம் என்ன சொல்லுது, யானை கூட்டம், இனிமேல் நம்ம இருக்கிறதுல இங்கே பிரயோஜனம் இல்லை, நம்ம எங்கேயாவது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் கும் கும்பல் கும்பலாக அப்படியே கிளம்புதுங்க. ஆனால் பட்டுக்கு அங்கேருந்து போகிறதுக்கு மனசே வரல. அது சொல்லுது, இங்கே நல்லா பழங்கள்லாம் பலாப்பழம்லாம் எவ்வளோ நிறையா இருக்கும் தெரியுமா, நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஐயோ இந்த இடத்த விட்டு எனக்கு போகவே பிடிக்கலையே, எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தேன் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுது. ஆனாலும் இந்த இடத்த விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனால் இதை என்ன பண்ணும், அவங்க அம்மா சொல்கிறாங்க, சரி நீ இங்கே இரு, நான் போய் எங்கேயாவது தண்ணி கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அந்த குட்டி என்ன பண்ணுது, அப்படியே விளையாண்டுக்கிட்டு எல்லாரையும் தும்ப இப்படி இப்படி பண்ணிட்டு எல்லாருக்கிட்டையும் விளையாண்டுட்டு இது பண்ணிட்டுலாம் உட்காந்துருக்குது. ஆனால் ரொம்ப சோர்ந்து போய் எல்லாரும் இருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப சோர்ந்து போய் லாஸ்ட்டில் உட்காந்துருது. இவங்க அம்மா என்ன பண்ணாங்க, சோர்ந்து போய் அப்படியே நடந்து வராங்க. எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வரும்போது திடீர்னு சறுக்கி விழுந்துடுறாங்க. விழுந்துட்டோன்னே அவங்களால எந்திரிக்கிறாங்க எந்திரிக்கிறாங்க அவங்களால எந்திரிக்கவே முடியல. என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்க சாப்பாட்டு இல்லை, தண்ணி இல்லை, அதனால ரொம்ப ஒரு உடம்பு ரொம்ப பலகீனமாக இருக்குது. ஏன் இது என்ன பண்ணுது, பட்டு யானை என்ன பண்ணுது, அடாடா என்னடா அது அம்மா அப்பா எவ்வளோ நேரம் ஆச்சு, எங்கே தான் போனாங்கன்னு தெரியலையே, சரி போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிக்கிட்டு அப்படியே வருது. அந்த இடத்துல பார்த்தா அந்த யானை அப்படியே அவங்க அம்மா அப்படியே விழுந்து கிடக்குறாங்க. அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அப்படியே தூக்குது, அழுவுது, என்ன பண்ணுது, எந்திரிக்கிறதுக்காக பார்க்குது. அவங்க அம்மானாலும் எந்திரிக்கவே முடியல. உடம்பு ரொம்ப பலகீனமாக இருக்கிறனால வீ வீன்னு கத்துது. அப்போ இருக்கிற யானை கூட்டங்களாம் அடடா என்ன இது பத் பட்டியை இப்படி கத்திட்டு கிடக்குது, என்ன ஆபத்துன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குடுகுடு ஓடி வருதுங்க. வந்து பார்த்தா அவங்க அம்மா கீழே விழுந்து கிடக்குறாங்க. சரி எல்லாரும் முயற்சி பண்ணி தூக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க, அவங்கனாலையும் முடியல. ஐயோ எங்கனாலையும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி தகைச்சு போய் நின்றுட்டு இருக்கும் போது அந்த பட்டு மறுபடியும் அம்மா எந்திருமா எந்திருமா எந்திருமான்னு சொல்லி அது ரொம்ப முயற்சி பண்ணி தூக்குது. அப்புறம் பார்த்தா தூக்கிடுச்சு அந்த பட்டு.
உடனே சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஏஞ்சி அப்படியே வராங்க. இந்த இடத்துல தண்ணி இருக்குமான்னு பார்த்தேன், கிடைக்கவே இல்லை அப்படின்றாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படியே இது பண்ணிவிட்டு அதனால் நடக்க முடியாமல் அப்படியே நிற்கும் போது மழை கொஞ்சம் கொஞ்சமாக தூர ஆரம்பித்து ஜோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவங்க அம்மாவுக்கு அந்த மழை நீர் பட்டவுடனே உடம்பெல்லாம் அப்படி குளிர்ந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து தண்ணி நிறைய வாரி வாரி குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஆசுவாசம் ஆச்சு. எல்லா யானை கூட்டங்களும் ஆஹா மழை வந்துடுச்சே மழை வந்துச்சேன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதிச்சுக்கிட்டு எல்லாம் ஆடிட்டு இருக்குதுங்க. அப்போ தான் பட்டு நினைக்குது, தண்ணிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒன்று, நம்ம இதை பற்றி ஒன்றுமே கேர் பண்ணாமல் எந்த வருத்தமும் இல்லாமல் தண்ணியெல்லாம் எவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் இருந்தோம். இனிமேல் என்ன பண்ணுவோம், தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது, எல்லாத்தையும் சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடங்களெல்லாம் அப்படியே தும்பிக்கையிலே கொஞ்சம் குளம் குளமாக வெட்டிக்கிட்டு இது பண்ணி தண்ணியை சேமித்து வைக்கிறதுக்காக அது ஏற்பாடு பண்ணுது. இந்த கதை எதை சொல்லுது அப்படின்னாக்கா, தண்ணி வந்து வீணாக்கக்கூடாது, இருக்கிற தண்ணியை வந்து நம்ம பகிர்ந்து உண்டு மகிழணும் அப்படிங்கிறதையும் ஒன்று காட்டுது. இன்னொன்று, தண்ணி வீணாக்காமல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ண சேமித்து வைக்கும் வச்சு இல்லாத போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும். அதுக்காக குளம் குட்டை ஏரி இங்கெல்லாம் போகும்போது நீங்கள் தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் நல்லா அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த கதை நம்மளுக்கு சொல்ல வருது.